Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 107 அதிகாரம் 43 வசனம். சங்கீதம் 107 அதிகாரம் 43 வசனம். எவன் ஞானமுள்ளவனோ அவன் இவைகளை கவனிக்க கடவன். ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கொள்ளுவார்கள். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். ஞானவான்கள் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற பல மனிதர்கள் தங்களைத்தானே ஞானவான்களாக கருதி கொள்ளுவார்கள். இன்னும் ஒரு சிலர் ஞானமான காரியங்களை செய்பவர்களை பார்க்கும்போது இவர்களே ஞானவான்கள் என்று சொல்லி எடுத்துக்கொள்ளுவார்கள். இன்னும் பார்க்கும்போது விவேகமுள்ள காரியங்களை, ஞானமுள்ள ஒரு காரியங்களை, இன்னும் அறிவுபூர்வமான காரியங்களை செய்பவர்களை பார்க்கும்போது இவர்களே உலகத்தில் ஞானவான்கள் என்று சொல்லி நாம் கருதி கொள்ளுகிறோம். ஆனால் இந்த காலவெளியிலே யார் ஞானவான்கள், எப்படிப்பட்டவர்களாய் ஞானவான்கள் காணப்படுவார்கள் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை வேதத்தின் அடிப்படையிலே சிந்திக்க போகிறோம். இன்றைக்கு நாமும் ஞானவான்களாய் திகழ முடியும். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையானது தேவனுக்கு ஏற்ற வழிகளிலே காணப்படுகிறதாய் இருக்க வேண்டும். இந்த காலவெளியிலே முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, மீகா 6 அதிகாரம் 9 வசனத்தை வாசிக்கும் போது ஞானவான்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்க முடியும். மீகா 6 அதிகாரம் 9 வசனம். கர்த்தருடைய சத்தம் நகரத்தை நோக்கி கூப்பிடுகிறது, ஞானமுள்ளவன் உம்முடைய நாமத்தை மதிப்பான், மிலாற்றிற்கும் அதை நியமித்தவருக்கும் செவி கொடுங்கள்.
இங்கே பார்க்கும்போது முதலாவதாக ஞானவான்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள் என்றால் தேவனுடைய நாமத்தை மதிப்பவர்களாய் இருப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே தேவனுடைய நாமத்தை தூஷிக்கிறவர்கள் அநேகராய் இருப்பார்கள். தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவர்கள் அநேகராய் இருப்பார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, ஞானமுள்ளவர்கள் செய்கிற காரியம் என்னவென்றால் தேவனுடைய நாமத்தை மதிக்கிறவர்களாய் இருப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு வாரமும் தேவனை ஆராதிப்பவர்களாய் நாம் காணப்படுகிறோம். அந்த ஆராதனையிலே தேவனுடைய நாமத்தை உயர்த்துகிறவர்களாகவும் நாம் காணப்படுகிறோம். அதை ஒவ்வொரு நாளும் நாம் செய்யும் போது நாமே ஞானவான்களாய் இருக்கிறோம். இந்த காலவேளையிலே ஞானவான்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி பார்க்கும்போது முதலாவதாக அவருடைய நாமத்தை மதிப்பவர்களாய் இருப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவனுடைய நாமத்தை உயர்த்துகிறோமா, தேவனுடைய நாமத்தை மதிக்கிறவர்களாய் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்பவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக ஞானவான்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்கிறது, தானியேல் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, தானியேல் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக ஞானவான்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் பிரகாசிப்பார்கள் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நட்சத்திரங்களைப் போலும் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள் என்று சொல்லி இங்கே போடப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே ஞானமுள்ளவர்களாய் நாம் இருப்போமே என்றால் தேவன் நம்மை பிரகாசிக்க செய்கிற தேவனாய் இருப்பார். இந்த நாளிலே பிரகாசிப்பவர்களாய் இல்லாதபடிக்கு நாம் யார் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ள முடியாதபடிக்கு பல நேரங்களிலே நாம் காணப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஞானம் உள்ளவர்களாய் நாம் திகழும் போது என் தேவன் நம்மை பிரகாசிக்க செய்கிறார். பலருக்கு நம்மை ஆசீர்வாதமாக வைக்கிறவராக காணப்படுவார். இந்த காலவெளியிலே இரண்டாவதாக ஞானம் உள்ளவர்கள் பிரகாசிப்பார்கள். மூன்றாவதாக ஞானம் உள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி பார்க்கும்போது இந்த நாளுக்குரிய வேதவசனம் சொல்கிறது, ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபையை உணர்ந்து கொள்ளுவார்கள் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய கிருபையானது நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் அவசியமான ஒன்றாய் இருக்கிறது. அவருடைய கிருபை இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. அவருடைய கிருபையானது நம்முடைய வாழ்க்கையிலே பாதுகாப்பை கொடுக்கிறது. அவருடைய கிருபையானது நமக்கு சுகத்தை கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகளையும் கொடுக்கிறது. இந்த நாளிலே ஞானமுள்ளவர்களாய் நாம் திகழ்வோமே என்றால் தேவனுடைய கிருபையை உணர்ந்து கொள்ள முடியும். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, யார் ஞானவான்கள், ஞானவான்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். நாமும் இந்த நாளிலே ஞானவான்களாய் திகழ வேண்டும். ஞானவான்கள் முதலாவதாக தேவனுடைய நாமத்தை மதிப்பவர்களாய் காணப்படுவார்கள். இரண்டாவதாக ஞானவான்கள் தேவனுடைய கரத்திலே பிரகாசிப்பவர்களாய் இருப்பார்கள். மூன்றாவதாக ஞானவான்கள் தேவனுடைய கிருபையை உணர்ந்து கொள்வார்கள். இப்படிப்பட்டவர்களாய் நாம் இருக்கும்போது நிச்சயமாய் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஞானவான்கள் யார் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த கால வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஞானவான்களாக, உம்முடைய நாமத்தை மதிப்பவர்களாக, பிரகாசிப்பவர்களாக, உம்முடைய கிருபையை உணர்ந்து கொள்கிறவர்களாய் காணப்பட தேவரீர் நீர் தாமே கிருபை கொடுக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீரே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து ஞானவான்களாய் நீங்கள் திகழும் போது எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் தருகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.